மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி. இதை நான் டவுட்டா தான் சொல்றேன். என்ன காரணம்னா, இனிமேல் அந்த பதவிக்கு செந்தில் பாலாஜி இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அந்த 2 போஸ்டிங்க்குமே முதல்வர் மு.க. ஸ்டாலின் கவர்னருக்கு வேறு 2 பேருக்கு கூடுதல் பொறுப்பா கொடுக்க சொல்லி கடிதம் வந்து எழுதியிருக்காரு. மின்சாரம் வந்து தங்கம் தென்னரசுக்கும் மதுவிலக்கு வந்து முத்துசாமிக்கும் போற மாதிரி தான் இப்ப டாக் இருக்கு.
ம்.
இதை தாண்டி கவர்னர் கிட்ட போக போறாங்க அதிமுக காரங்க.
ஆமா, அதிமுக பாய்ஸ் போறாங்க. ஜெயக்குமார், CV சண்முகம்லாம் நேர்ல போய் பார்த்துட்டு இந்த மாதிரி இவங்க வந்து அமலாக்கத்துறையை தடுத்திருக்காங்க திமுக ஒழுங்கா விசாரிக்க விடாம, செந்தில் பாலாஜி விவகாரத்துல வந்து அமலாக்கத்துறைக்கு எதிராக நடந்திருக்கு திமுக அரசு, இதுல நீங்க தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுக்குறாங்க.
ஆமா, நீங்க வாங்க சார், நீங்க தான் கரெக்டான ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் ஒரே டீம் இல்லையாங்கிற மாதிரி அதிமுக காமிக்க ட்ரை பண்றாங்க இந்த விவகாரத்துல.
ம். ம். ஆ.
அதே மாதிரி நேத்தே அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருந்தார் செந்தில் பாலாஜி. அவருக்கு வந்து இதயத்துல வலி ஏற்பட்டது, அதனால மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அடைப்புகள் இருந்ததா சொன்னோம்ல, ரத்த நாளங்கள்ல வலது பக்கம் 90%, இடது பக்கம் 80%, இன்னொரு அடைப்பு வந்து லேசா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
90%ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஹை தான்.
ம்.
எல்லாருமே கேள்வி வரும்ல, அது எப்படி இவ்வளவு நாளா பார்க்காம இருந்தாரு, அமலாக்கத்துறை கரெக்டா அரெஸ்ட் பண்றப்ப மட்டும் எப்படி கரெக்டா நெஞ்சு வலி வருது, அது எப்படி அடைப்பு இருக்கும்லாம் கேட்டாங்களே. ஆக்சுவலி செந்தில் பாலாஜி தரப்பட்டு நம்ம பேசுறப்ப கெட்டதுலயும் நல்லா தான் நினைச்சுக்க வேண்டியதான் அப்படிங்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கே தெரியலையாம்.
ஆமா, நேத்து பரிசோதனையில தான் தெரிய வந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல சொல்றாங்க.
ஆமா,
இன்னொரு பக்கம் பாத்தீங்களா, கரூர்ல வந்து அவரோட வீடு எல்லாத்துக்கும் சீல் வச்சிருக்காங்க.
அவரோட வீடு கிடையாது, செந்தில் பாலாஜியுடைய அலுவலகத்துக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதே மாதிரி அவருடைய சகோதரர் அசோக் குமார் அலுவலகத்துக்கும் சீல் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கரூர்ல இருக்கிற 2 ஆடிட்டர் வீடுகள்லையும் அமலாக்கத்துறை சோதனை பண்ணியிருக்காங்க, பல டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க.
ம்.
கரூர்ல 8 இடங்கள்ல நேற்று வந்து சோதனை நிறைவு பெற்றிருக்கு. அதே மாதிரி சென்னையில வந்து அபிராமிபுரத்துல செந்தில் பாலாஜியோட உதவியாளர் கோகுல் இருந்திருக்காரு.
ம்.
அங்க 2 வீடுகள்லயும் வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கு. அவங்க மொத்தம் பல இடங்கள்ல சீல் வைக்கப்பட்டிருக்கு, பல டாக்குமெண்ட் வந்து எடுத்திருக்காங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி அமலாக்கத்துறை நீதிமன்றத்துல சொல்றப்ப தரவுகளோட தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தப்ப மோசடி பண்ணியிருக்காரு, பல பேருக்கு வேலை வாங்கி தரதா சொல்லி அந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய வாக்குமூலமும் இருக்கு. அதே மாதிரி குற்றச்சாட்டுல ஈடுபட்டவங்களோட வாக்குமூலமும் எங்க கிட்ட வந்து இருக்கு. அந்த காலகட்டத்துல செந்தில் பாலாஜி, அவருடைய சகோதரர் அசோக் குமார், அப்புறம் அவருடைய உதவியாளர் சண்முகம், இவங்க 3 பேருமே இந்த முறைகேட்டில் ஈடுபட்டிருக்காங்க. அதையும் தாண்டி வருமான வரி தாக்கலுக்கு அதிகமாக, ரொம்ப அதிகமாக கணக்குல பணம் வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி அக்கௌண்ட்ல 1,34,00,000 ரூபாய் இருக்கு. அவங்களுடைய ஒய்ஃப் மேகலாவுடைய அக்கௌண்ட்ல 29,55,000 ரூபாய் இருக்கு. இது ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தாக்கல் பண்ணியிருக்காங்க, அந்த மனுவுல குறிப்பிட்டிருக்காங்க.
ம். ஆமா, வருமானத்தோட அதிகமா காட்டியிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து கரூர்ல வந்து இவர் கைதானோடனே நேத்துல இருந்தே பலத்த பாதுகாப்பு கரூர் மாவட்டம் முழுக்க போட்டிருக்காங்க. குறிப்பா அண்ணாமலையோட வீடு அந்த மாவட்டத்துல தானே இருக்கு. அங்க பாஜகவோட முக்கிய பிரமுகர்கள் வீட்டுல எல்லாமும் பாதுகாப்பு போட்டிருக்காங்களாம், எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்ட்டு.
இன்னொரு பக்கம் இங்கே மருத்துவமனையிலையும் வந்து நேற்று சிறைத்துறை அதிகாரிகள் வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. இங்கே புழல் சிறைத்துறை அதிகாரிகள் இவங்க வந்து வெளியே போயிட்டாங்க. மத்திய படையினர்லாம் வெளியே போயிட்டாங்க. ஏன்னா நீதிமன்ற காவல் அப்படிங்கிறதுனால இங்கே உள்ள தமிழ்நாடு போலீஸ் கண்ட்ரோல்ல வர்றதுனால அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க.
எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
பட் இது கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு நிறைய வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு, நிறைய மனுக்கள் வந்து போடப்பட்டிருக்கு.
ம். ஆமா. போடப்பட்டிருக்கு.
முக்கியமா என்னன்னா, செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து எங்களுக்கு பெயில் வேணுங்கிற ஒரு வழக்கு, அதையும் தாண்டி மருத்துவமனை நாங்க வந்து மாத்தணும், ஓமந்தூரார்ல இருந்து எங்களுடைய மருத்துவர் வந்து காவிரியில தான் இருக்காரு, அங்க போகணும்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
இடி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து போலீஸ் கஸ்டடியில எடுக்கணும், அதுக்கு வந்து நீங்க அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வாதாடிட்டு இப்ப இருக்காங்க.
ம். ஆமா.
அதே மாதிரி ஓமந்தூரார் மருத்துவர் தான் முதல்ல வந்து செக் பண்ணாங்க, அவங்க வந்து அடைப்பு இருக்குன்னு முதல்ல சொன்னாங்க. அதை நம்பாத இடி பர்சன்ஸ் வந்து இஎஸ்ஐல இருந்து கூப்பிட்டு வந்தாங்க. அவங்களும் ஆமா அவங்க கொடுத்த ரிப்போர்ட் கரெக்டாக தான் அப்படின்ட்டாங்க.
ம்.
பட் இப்போ நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சார்பா என்ன வாதிட்டு இருக்காங்கன்னா, எய்ம்ஸ் மருத்துவர்களை கூட்டிட்டு வரணும், அவங்க வந்து செக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
ஆமா. அதுக்கு வந்து செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எய்ம்ஸ்ல இருந்து தாராளமா கூட்டுவாங்க. ஆனா வந்து டெல்லி எய்ம்ஸ்ல இருந்து கூட்டுவாங்க, மதுரை எய்ம்ஸ்ல இருந்து யாரையும் கூட்டிட்டு வந்துடாதீங்கன்ட்டு ஒரு கிண்டலா வேற சொல்லியிருக்காங்களாம் கோர்ட்ல. இந்த வாதங்கள் இப்ப போயிட்டு இருக்கு இந்த வழக்குல.
ஆமா, அதுல இன்னொன்னு என்னன்னா, அது எப்படிங்க ஏற்கனவே 2 மருத்துவர்கள், நீங்க மாநில மருத்துவர்களா இருக்கட்டும் இல்ல மத்திய மருத்துவர்களா இருக்கட்டும் செக் பண்ணிட்டாங்க. இப்ப எய்ம்ஸ் கூட்டு வருவீங்க, அப்ப எய்ம்ஸ் மருத்துவர்களும் இதை சொன்னாங்கன்னா அப்புறம் நீங்க வந்து இன்டர்நேஷனல் மருத்துவரை கூட்டு வருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து.
ம். ஆமா. இந்த மாதிரி ரெண்டு தரப்பும் மாறி மாறி இந்த மருத்துவமனை மாத்தணுங்கிற விஷயத்துல வந்து வாதங்களை நேத்தும் அடுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் அந்த வழக்கு இப்ப 4 மணிக்கு மேலதான் வந்திருக்கு. இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது இடையில வீடியோ கான்ஃபரன்சிங்ல வந்து செந்தில் பாலாஜியே நேரில் ஆஜராகலாம், அதாவது வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா ஆஜராகலாம் அப்படிங்கிற தகவலும் இப்ப வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் அந்த ஆட்கொணர்வு மனு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்தது. அது வந்து அவங்க மனைவி மேகலா போட்டிருந்தாங்கல்ல, அந்த வழக்கு வந்திருந்தது.
ம்.
அதை விசாரிச்சுட்டு வந்து அதுதான் நாங்க ரிமாண்ட் பண்ணிட்டோமே, அதுக்கப்புறம் அதான் ரிமாண்ட் நீங்களே கொடுத்துட்டீங்க நீதிமன்ற காவல், இதுக்கப்புறம் என்ன ஆட்கொணர்வு மனுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை தரப்புல இருந்து வாதங்களை வச்சாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இல்ல முறையான வகையில வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணல, சொந்தக்காரங்க யாருக்குமே சொல்லாம ஒரு கடத்திட்டு போன மாதிரி தான் போயிட்டாங்க, அதனாலதான் ஆட்கொணர்வு மனு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க செந்தில் பாலாஜி தரப்புல வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இந்த வாதத்திலையும் இன்னைக்கு இரவுக்குள்ள தீர்ப்பு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
மோஸ்ட்லி வந்து அந்த ஆட்கொணர்வு மனு வந்து தள்ளுபடி தான் பண்ணுவாங்க. ஏன்னா ரிமாண்டுங்கிறது வரையும் வந்துருச்சு இல்ல, நீதிபதியே நேர்ல கூட போய் பார்த்தாங்க அள்ளி இந்த மாவட்ட நீதிமன்ற நீதிபதி.
ம்.
அதனால அதுவும் தள்ளுபடி தான் ஆகும்னு சொல்றாங்க.
ஆமா.
இன்னொரு வழக்கும் தள்ளுபடி ஆயிருக்கு. அந்த நீதிமன்ற காவலை வந்து நீங்க வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லி செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து ஒரு மனு போடப்பட்டுச்சு. அந்த மனு வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு.
ஆமா, இன்னைக்கு காலையிலே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட பிறகு நிறைய மனுக்கள் வந்து போடப்பட்டிருக்கு.
ஆமா, ஆமா ஆமா, உயர்நீதிமன்றத்துல இந்த ஆட்கொணர்வு மனு மட்டும்தான் இருக்கு.
கொஞ்சம் கன்ஃபியூஸா தான் இருக்கும், ADMK வழக்கு மாதிரி.
இன்னொன்னு அந்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இருக்குல்ல, அதுல மத்த மனுக்கள்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பா இடி என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்னா, அவரை போலீஸ் கஸ்டடியில எடுக்கணும், நீதிமன்ற காவல்ல இருந்தா தமிழ்நாடு போலீஸ் கண்ட்ரோல்ல இருக்கணும், அவங்கள்ட்ட அனுமதி கேட்கணும். அப்படி இல்லாம நம்ம விசாரிக்கிறதுக்கு போலீஸ் கஸ்டடி தான் வேணும்னு நம்ம கேட்க போறோங்கிறது அவங்களோட சைடு.
ம்.
இவங்க வந்து மருத்துவமனை மாத்தணும் அப்படிங்கிறத இவங்க முக்கியமா வச்சிருக்காங்க.
ம்.
ஒருவேளை அந்த போலீஸ் கஸ்டடி கொடுத்துட்டாங்கன்னா ஜாமீன் மனுவும் இவங்க செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து அப்ளை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைய தகவல். அந்த வழக்கு விசாரணை இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது நடந்துட்டு இருக்கு.
ஆமா, நடந்திருக்கு. மேபி ஷோ வரத்துக்குள்ளார அந்த முடிவுகள் எல்லாருக்கும் தெரிய வரலாம், இல்லை ஒத்தி கூட வந்து வைக்கலாம் வழக்க.
வைக்கலாம்.
அதே சமயத்துல முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ரொம்ப ஒரு காட்டமான வீடியோ அது.
வெளியிட்டிருக்காரு.
திமுக காரங்களை நீங்க மிரட்டி பார்க்கலாம்னு மட்டும் நினைக்காதீங்க, நாங்க திருப்பி அடிச்சா நீங்க தாங்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி நேரடி சவாலே வந்து விடுத்திருக்காரு.
ஆமா, இது மிரட்டல் இல்ல எச்சரிக்கைங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
ஆமா,
எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி பிஜேபியோட ஃபார்முலாவே இதுதான். அவங்க வந்து சிபிஐ, அமலாக்கத்துறை இந்த மாதிரி அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறது எல்லாத்தையும் ஏவி விட்டுட்டு குடைச்சல் கொடுத்தா அவங்களுடைய வேலையை, இதெல்லாம் நாங்க வந்து எதிர்கொள்ளுவோம் அப்படிங்கிறாங்க.
எல்லா மாநிலத்திலையும் ஒரே விஷயம்தான், டப்பிங் மட்டும் மாத்திக்குவாங்கங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி அந்த தீவிரவாதியா செந்தில் பாலாஜி ஏன் இவ்வளவு இது பண்ணி விசாரிக்கிறீங்க, அவரை அடைச்சு வச்சு விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. மாப்பி, யூபி, குஜராத்லலாம் வந்து இந்த ரைடு நடக்காது, ஏன்னா அங்க ஆட்சியில இருக்கிறது வந்து பாஜகவோட உத்தம புத்திரர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
அதெல்லாம் ஓகே தான். ஆனா என்னன்னா, இவரு மோசடி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்திருக்கு. உச்சநீதிமன்றம் தான் டைரக்ஷன் கொடுத்துருக்கு அமலாக்கத்துறைக்கு. ஆமா, இதுல முகாந்திரம் இருக்கு, நீங்க விசாரிங்க. ஒரு மோசடி பண்ணிட்டு செட்டில்மெண்ட் பண்ணதுனாலேயே அவங்கெல்லாம் உத்தம புத்திரர்கள் ஆயிர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதனாலதான் இப்ப இந்த வழக்கு வேகமா நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இதுக்கு ஏன் வந்து திமுக தரப்புல இருந்து இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்கன்னே தெரியல செந்தில் பாலாஜிக்கு.
ஆமா, செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட் பண்றதை தாண்டி இது பிஜேபி வர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பமும் இப்போ உருவாயிருக்கு.
அது திமுக கட்டமைக்கப்பட்டதான் அது.
அதனால
ஏன்னா அவர் முறைகேடு பண்ணது அதிமுக காலகட்டத்துல அமைச்சராக இருந்தப்ப அதோடைய வழக்கு தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப. பட் திமுக குதியோ குதியோன்னு குதிச்சு கார்கே அறிக்கை வந்திருக்கு, மம்தா அறிக்கை வந்திருக்கு, கெஜ்ரிவால் அறிக்கை வந்திருக்கு, பல முன்னணி தலைவரும் அறிக்கையெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அவரும் வந்து காட்டமா பேசுறாரு. அதான் ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, அம்மா வந்து யார் முறைகேடு பண்ணாலும் வந்து சும்மா விட மாட்டாங்க, செந்தில் பாலாஜி முறைகேடு பண்ணாருன்னு தெரிஞ்ச உடனேயே அமைச்சர்ல இருந்து நீக்குனாங்க.
நீங்களும் நீக்குங்க அப்படின்னு வந்து முதலமைச்சருக்கு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆனா என்னன்னா ஜெயலலிதா ரொம்ப ஸ்ட்ரிக்டா நேர்மையா இருந்திருக்காங்களாம் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
ஆமா சொல்லியிருக்காரு. ஓகே.
பழசெல்லாம் மறந்துட்டாரு போல இருக்கு. அதே மாதிரி அண்ணாமலை இருக்காருல்ல, வந்து மிமிக்ரி எல்லாம் பண்றாரு.
அண்ணாமலை. மிமிக்ரியா?
ஆமா,
என்ன அரசியலை விட்டு வேற எதுவும் ஸ்டாண்ட் அப் காமெடியா போறாரா?
செந்தில் பாலாஜி மாதிரி மிமிக்ரி பண்ண கூட பரவாயில்ல, இதெல்லாம் நாங்க பல இதுல நாங்களும் பார்த்துருக்கோம்ல, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கலைஞர் வாய்ஸ் எல்லாம் எடுத்து பேசினார் அவரு.
ஆ. ஆ. ஓ, வாய்ஸ் வேற எடுக்கிறாரா?
ட்ரை பண்ணாரு, பட் ஆனா முடியல.
ஆ. ஓகே.
அவர் என்ன சொல்றாரு, திமுக காரங்க எல்லாமே அப்படியே பேசுவாங்க தில்லா, பட் போலீஸ் வந்தாங்கன்னா பம்மி பின்னாடி ஓடி ஓடி போயிடுவாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி எங்க அப்பா அப்புறம் மகன் அப்புறம் மாப்பிள்ளை வர்றதுக்கான காரணம் வந்து என்னன்னா, எவ்வளவு அடிச்சாலும் எங்களை காட்டி கொடுத்துறாத, எவ்வளவு கெஞ்சினாலும் காட்டி கொடுத்துறாத, அதுக்குதான் அவ்வளவு பேர் அங்க முகாமிட்டு இருந்தாங்க செந்தில் பாலாஜியை சுத்தி.
ம். ம். அப்படின்னு வடிவேல் காமெடி. ஆமா. அவங்க மாப்பிள்ளை வேற வந்தாரா? இவராவது உதயநிதி அமைச்சருங்கிற வகையில வந்தாரு. சபரீசன் ஏன் வந்தாருங்கிறது வந்து ஒரு பெரிய சர்ச்சையா தான் போயிட்டு இருக்குது.
நண்பர்னு சொல்லுவாங்க கேட்டா.
ஆமா சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு சேகர் பாபு இருக்கார்ல, அவர் போயிருக்காரு. காவல்துறை வந்து அனுமதிக்கலையாம் அவரை பார்க்க. மருத்துவர்கள் கிட்ட வந்து எப்படி இருக்காரு அப்படிங்கிறத விசாரிச்சிருக்காங்க. அவர் வந்து தள்ளி விட்டுருக்காங்க, தலையில காயம் ஏற்பட்டிருக்கு, காதுல காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாமும் சொல்லியிருக்காரு.
ஆமா, இன்னைக்கு மாநில மனித உரிமை ஆணையர் உறுப்பினர் கண்ணதாசன் இருக்காருல்ல, அவரு செந்தில் பாலாஜி நேரடியா மீட் பண்ணி எல்லாம் பேசியிருக்காராம்.
ம்.
செந்தில் பாலாஜி வந்து என்னை இடி வந்து ரொம்ப ஃபோர்ஸா தான் ஹேண்டில் பண்ணாங்க, காதுலலாம் பாருங்க எனக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு, இது ஒரு மனித உரிமை செயல் தான் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
கண்ணதாசன் ஓகே, நாங்க மேற்படி என்ன நடவடிக்கை எடுப்போங்கிறத பொறுத்திருந்து பேசுவோம், ஆனா மனித உரிமை மீறல் நடந்திருக்குங்கிறத சொல்லியிருக்காரு.
ஆமா, அவரே சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை பத்தி பேசணும்ல, அவர் வந்து ஒரு வழக்குல வந்து நேர்ல ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன வழக்குனா, அந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல வந்து இது பண்ணார்ல, டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒரு விஷயம் பண்ணார்ல, அதை எதிர்த்து வந்து டிஆர் பாலு வந்து வழக்கு போட்டிருந்தாரு. அந்த வழக்குல வந்து ஜூலை 14ஆம் தேதி வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல நேர்ல ஆஜராகணும் அண்ணாமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே,
அதையும் பொறுத்திருந்து பார்க்கணும் அந்த வழக்கையும்.
அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டப்ப தேதியெல்லாம் கொடுத்த நீங்க வாங்க கேள்வியெல்லாம் கேளுங்கன்னாரு,
ம். ம்.
மறந்துட்டாரு அது.
மறந்துட்டாரு. இப்போ பார்ட் 2 வேற ரிலீஸ் பண்ணுவோம்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அங்கேயும் ஏதாவது மிமிக்ரி பண்றாரான்னு பார்ப்போம். ஈரோடுல அரசூர்ல உள்ள டாஸ்மாக்ல வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. நேத்து வந்து ஒருத்தர் மதுப்பிரியர் வந்து அங்க ஒருத்தர் போயிருக்காரு. போயிட்டு தலைவரே அரெஸ்ட் ஆயிட்டாரு, இப்பயாவது வந்து எம்ஆர்பிக்கு கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. தலைவர் அரெஸ்ட் ஆயிட்டாருங்கிற சோகத்துலதான் நான் குடிக்கவே வந்தேன், எம்ஆர்பி கொடுங்க, 10 ரூபா வாங்காதீங்கிற மாதிரி அவர் பேசின வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு
குடிமகன்களும் சந்தோஷமா தான் இருக்காங்க, 10 ரூபா வாங்குனீங்களே நீங்க அப்படின்னு. ஆனா என்னன்னா இந்த ஆட்சியில மட்டும் வாங்கல, போன ஆட்சியிலையும் 10 ரூபா வாங்கிட்டு தான் இருந்தாங்க.
அப்படிங்கிற மாதிரி. ஆமா.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா தமிழ்நாட்டுல சிபிஐ சில வழக்குகள்ல முன் அனுமதி இல்லாமையே கூட வந்து விசாரணை மேற்கொள்ளலாம்.
ஓகே. ம்.
அது பொதுவான நடைமுறையா இருந்தது.
ம்.
இப்போ தமிழ்நாடு அரசு அதை வாபஸ் வாங்கிருக்காங்க, அதிரடியா வாபஸ் வாங்கிருக்காங்க.
ஆமா.
இனிமேல் சிபிஐ எந்த வழக்குல உள்ள விசாரிக்க வந்தாலும் தமிழ்நாடு அரசு கிட்ட முறையாக அனுமதி வாங்கிக்கிட்டு தான் இவங்க விசாரிக்க முடியும்.
ம்.
இது பல மாநிலங்கள் நடைமுறையில தான் இருக்கு.
ஆமா, இந்த பொது அனுமதி.
தெலுங்கானா, ஆமா, மேற்கு வங்கம், பல இடங்கள்ல இப்படிதான் இருக்கு.
ம்.
பிஜேபி இல்லாத மாநிலங்கள் எல்லாமே எங்கிட்ட கேட்டுட்டு எங்க கோட்டையில் என்ட்ரோன்னா எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க உள்ள வாங்கிறதான் நடைமுறை. இப்ப தமிழ்நாட்டையும் நடைமுறைப்படுத்திட்டாங்க அதை.
ஆமா, படுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காருல்ல, இன்று மாலை 6 மணிக்கு, அதாவது நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகும்போது திறந்திருப்பாங்க. அந்த கலைஞர் நினைவு நூற்றாண்டு நினைவு அந்த சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை வந்து கிண்டியில திறந்து வைக்கிறாரு.
குடியரசுத் தலைவரை வச்சு திறக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா வந்து கடைசியில அவங்க டேட் கொடுக்காதனால அவரே இன்னைக்கு திறந்து வைக்கிறாரு.
ஆக்சுவலி டிஎம்கேக்கு வந்து ஒரு பின்னடைவு தான். கோலாகலமா கொண்டாடணும்னு நினைச்சு வச்சிருந்தாங்க. ஜூன் 3ஆம் தேதி கலைஞருடைய பிறந்த தினம், 5ஆம் தேதி ஒரு நாள் கழிச்சு திறந்தலாம் நினைச்சாங்க.
ம்.
பட் அவங்க வெளிநாடு போயிட்டாங்க குடியரசுத் தலைவர். அதுக்கு பிறகு அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க, கொடுக்கவே கிடையாது. இப்போ அரசு சார்பாக ஸ்டாலினே திறந்து வைக்கிறார்.
ம். ஆமா. அவரே தொறந்து வைக்க போறாரு.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த பிரிஜ்பூஷன் வழக்கு இருக்குல்ல, அதுல வந்து ஒரு வழியா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நம்ம அந்த டேட்லாம் கொடுத்தாங்கன்னா சப்மிஷன் டேட் இந்த இதெல்லாம் கொடுப்பாங்கல்ல, கடைசி நேரத்தில் தானே ஸ்கூல்லலாம் போய் பண்ணுவோம். அது மாதிரி கடைசி நேரத்தில் இன்னைக்கு தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் அனுராக் தாக்கூர் வந்து சொல்லியிருந்தார் 15ஆம் தேதிக்கு முன்னாடி பண்ணிடுவோன்ட்டு. ஆனால் 15ஆம் தேதி டெல்லி நீதிமன்றத்தில் இன்னைக்கு வந்து Delhi police charge sheet file பண்ணதை சமர்ப்பிச்சிருக்காங்க.
ம்.
1500 பக்கம் சார்ஜ் ஷீட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த மைனர் சிறுமி ஒருத்தவங்க வந்து புகார் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த கேஸில் வந்து போதிய ஆதாரம் இல்லை.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அவங்களே ஸ்டேட்மெண்ட்டை மாற்றிட்டாங்க.
ம்.
அவங்க வந்து விளையாட வந்து சரியாக வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிற கோவத்தில் தான் வந்து பாலியல் குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. மற்றபடி அதில் வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அந்த போக்சோ ஆக்டை நீங்கள் தள்ளுபடி பண்ணுங்கிற மாதிரி பரிந்துரையும் பண்ணியிருக்காங்க கோர்ட்டுக்கு டெல்லி போலீஸு.
ம். ம்.
இதுக்கு தான் இவ்வளோ நாள் டைம் கொடுத்துருப்பாங்க போல். போக்சோ கேஸ்லேருந்து வெளியே எடுத்துட்டா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பிரிஜ்பூஷனுக்கு வந்து இவ்வளோ நாள் டைம் கொடுத்துருக்கு மத்திய அரசு அப்படிங்கிறது தான் இப்போ போயிட்டு இருக்குது.
சரி, அதே மாதிரி பிபோர்ச்சாய் வந்துட்டாரா இல்லையா?
ம். வந்துருச்சு அந்த புயல், அந்த கரையை கடக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குஜராத்தில் கடுமையான மழை இருக்குது, காற்று இருக்குது, கடல்கள்லாம் அலை சீற்றம்லாம் இருக்குது. 95,000 பேருக்கு மேலே அந்த பகுதியிலேருந்து, கடலை ஒட்டி உள்ள பகுதியிலேருந்து வெளியேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
தேசிய மீட்பு படையும் வந்து அங்கே பணியில தான் இருக்காங்க.
ம்.
முடிஞ்ச அளவு ரொம்ப சேதம் கம்மியாக அந்த புயல் கடந்து போயிடணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
பார்ப்போம் என்ன பண்ணுதுன்ட்டு.
ஆமா, அதே மாதிரி 23ஆம் தேதி அனைத்து எதிர்கட்சி தலைவர்களையும் ஒன்னா கூட்டுறதுக்கு ஆயத்தம் ஆயிட்டு இருந்தாரு நிதிஷ்குமார்.
ம். ஓகே.
இன்னைக்கு காலையில சின்ன விபத்துல இருந்து தப்பிச்சிருக்காரு.
ம்.
காலையில வாக்கிங் போறதுக்கு அவருக்கு ஒரு பழக்கமா இருந்திருக்கு.
ம்.
வாக்கிங் போயிட்டு இருந்தப்ப ஆப்போசிட்ல வந்து பைக்கர்ஸ் சில பேர் அந்த பாதுகாப்பையும் மீறி நிதிஷ்குமார் இடிக்க வந்திருக்காங்க.
ஆ.
நல்ல வேளை அவர் வந்து ஃபுட்பாத்துல எகிரி ஜம்ப் பண்ணி தப்பிச்சிருக்காரு.
தப்பிச்சிருக்காரு அங்க. ஆனா 23ஆம் தேதி கிட்டத்தட்ட 15 தலைவர்கள் வராங்க, நிறைய முதல்வர்கள் வராங்க. இந்த லட்சணத்துல பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா என்ன ஆகுறது?
என்ன ஒரு முதல்வர் முன்னாடி பைக்கில் இடிக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா என்ன பாதுகாப்பு இருக்காங்க?
முதல்வர் வீட்டு இருக்க ரோட்ல ஆமா, ஏற்கனவே இவர் நிதிஷ்குமார் போன வருஷம் அவரோட சொந்த ஊர் பக்தியார்பூர் அப்படிங்கிறது, அந்த ஊருக்கு ஒரு சிலை திறப்பு விழாக்கு போயிருந்தாரு.
ம்.
அந்த மேடையிலே ஒருத்தர் வந்து ஏறி முதுகுலே அடிச்சிட்டாரு நிதிஷ்குமாரை. அங்க பாதுகாப்பு குறைபாடு அப்பயும் இருந்தது, இப்பயும் இருக்கு.
ம்.
இப்ப அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு ஏதோ விளக்கம் கேட்கறதா சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் அந்த மணிப்பூர் கலவரம் இருக்குல்ல, அது வந்து இன்னும் நாளுக்கு நாள் மோசமாயிட்டு போகுது. நேத்து ஒரு நாள்ல மட்டும் 9 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுல பெரும்பாலும் அந்த பழங்குடி சமூகமான அந்த குக்கி மக்கள் தான் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா மெய்ட்டி இனத்தை சேர்ந்த இனக்குழுவை சேர்ந்த கிளர்ச்சியாளர்கள் தான் வந்து இந்த குக்கி மக்களை தாக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா. அதுல இன்னைக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா, பெண் அமைச்சர் ஒருத்தவங்க வீட்டுல, குக்கி இனத்தை சேர்ந்த பெண் அமைச்சர் ஒருத்தவங்க வீட்டுல வந்து தாக்குதல் நடந்திருக்கு. தீ பத்த வச்சிருக்காங்க. இப்ப அதுலயும் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
பிஜேபி ஆள்ற மாநிலத்துல ஒரு அமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லை.
ம். ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு மாசமா வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து கையாள முடியல உள்துறை அமைச்சர்னால, அங்க இருக்கிற மாநில அரசுனால. மத்த ஸ்டேட்லாம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க அவங்க.
ம். ஆமா.
அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி செய்த ஊழலுக்காக இன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில்,
அன்று செந்தில் பாலாஜியுடன் சேர்ந்து ஊழல் செய்த அதிமுக இன்று இந்த கைதை கொண்டாடுகிறது.
அன்று அந்த ஊழலை எதிர்த்து போராட்டம் செய்த திமுக இன்று கைதை எதிர்த்து போராட்டம் செய்கிறது.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
இவனுங்க ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போட்ட என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறாங்களாம்.
தமிழக மக்கள்.
பள்ளிகளில் புதிய water bell TN students Puducherry அப்படி பாக்குறாங்க.
ம்.
அதை கொண்டு வந்துருக்காங்களாம் 3 முறை நல்லா தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஓஹோ. ம்ஹும்.
கோவையில் லூலு அண்ணாமலைக்கு தெரியாம பாத்துக்கோங்க திறந்துருக்காங்க, நேற்று திறந்துருக்காங்க.
ஆமா. செங்கல் கூட வைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு லூலு மாலுக்கு.
கொல்கத்தா விமான நிலையத்தில் தீ விபத்து.
செங்கோல் கணக்கில் மற்றுமொரு வரவு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி, யாருக்கு விருது கொடுக்கலாம்?
விருது யாருக்கு கொடுக்கலாம்? ம்.
வந்து ஸ்டாலின் ரொம்ப காட்டமா பேசுறாரு மோடி எதிர்த்து.
ஆ. ம்.
மோடி வந்து எப்பயும் பேச மாட்டாரு, வேற எதுமா செஞ்சுடுவாரு.
என்ன பண்ணுவாருன்னு தெரியல. இப்ப வந்து அதுல பாத்தீங்களா அந்த வீடியோல அதிமுக கொத்தடிமைகள் மாதிரி நடத்துனாங்க 2016ல இருந்து 18 வரையும்.
ஆனா வந்து
அந்த வழக்கெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல. அந்த மாதிரி அடிமை இயக்கத்திட்ட வேணா உங்க வேலையெல்லாம் செல்லுங்கிற மாதிரி அதிமுகவையும் தாக்கியிருக்காரு.
ஓகே, அதிமுக ஆட்சியில் இருந்தப்ப ரைடு போனப்ப முதுகெலும்பு இல்லாத பசங்க அப்படின்னாரு.
ம். ம்.
பட் அவர் இருக்கிறப்பே தான் வந்திருந்தாங்க அங்க.
ம். தலைமைச் செயலகத்துக்கு.
சரி, ஓகே, அதெல்லாம் தனி டாபிக். ஆனா தமிழ்நாடு அரசியல் சும்மா அதிர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால அதிருது இல்ல அப்படிங்கிற ஒரு அவார்டே கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கோட சிவாஜி படம் ரிலீஸ் ஆகி 16 வருஷம் ஆகுதான்.
ஓஹோ.
அப்புறம் நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன், டக்குன்னு வயசாகுது.
ஸ்கூல் படிச்சிருக்கீங்க, நம்ப முடியலையே. அப்பயே வேலைக்கு சேர்ந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே.
இல்லை, நான் வந்து எம்ஜிஆர் படம் வந்துச்சுல அப்பயே வந்து வேலையில தான் இருக்கேன்.
அப்படியா?
இப்போ மனசு வருதா?
ஓகே.
இல்லைன்னா பாகவதர் காலத்துல இருந்து நான் வேலையில தான் இருக்கேன். ஓகேவா?
இப்ப கரெக்டா இருக்குது.
சரி, ஓகே பேராண்டி,
சரி, அதிருது அதிரு
ஓகே பேராண்டி விருது கொடுத்துட்றேன் நானு.
அதிருது இல்லைங்கிற விருது யாருக்கு?
ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் வந்து கொடுத்துட்றேன்.
ஓகே. ம்.
ஓகே பேர பசங்களா, சொன்னா கேளுங்கடா.
சரி, கேக்குறோம் தாத்தா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.